அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R channel இன்றைய பதிவு காட்டு விலங்குகளினுடைய வித்தியாசமான ஒரு போராட்டத்தை பற்றி இந்த பகுதியில் சொல்லும். சிங்கங்களை பந்தாடிய எருமை. காட்டுக்கு ராஜாவான சிங்கங்கள் கூட்டமாக சேர்ந்து கொண்டு வேட்டையாடும். காட்டெருமைகள் மற்றும் மான்கள் அவற்றுக்கு பிடித்தமான இரைகளாகும். சிங்கங்களை எதிர்க்க எந்த மிருகமும் இல்லை என்பதால் தான் அதை ராஜா என்கிறோம், காட்டுக்கு ராஜா என்கிறோம். ஆனால் உயிர் வாழும் நீயா நானா போராட்டத்தில் இங்கே ஒரு காட்டு எருமை இரண்டு சிங்கங்களை பந்தாடிய வீடியோவை இணையத்தில் வைரலாகியுள்ளது. அந்த வீடியோவில் ஒரு சிங்கம் எருமையின் கழுத்தையும் மற்றொன்று அதன் பின்பக்கத்தையும் குறிவைத்து வேட்டையாட சுற்றி வருகின்றன. போராடி பார்த்த எருமை ஒரு கட்டத்தில் கோபத்தின் உச்சிக்கே சென்று சிங்கங்களை தனது கொம்புகளால் முட்டி மோதி தூக்கி வீசி பந்தாடுகிறது. பின்னர் அருகில் உள்ள குளத்திற்குள் இறங்கி சாதுரியமாக தப்பிவிடுகிறது. காயம்பட்ட சிங்கம் கரையில் நின்று நின்று எருமையை ஏமாற்றத்துடன் பார்ப்பதாக வீடியோ முடிகிறது. இதை ஒரு வாகனத்தில் இருந்தபடி விலங்கு ஆர்வலர்கள் படம் பிடித்து உள்ளனர். இடையே கோபமான எருமை எதிரியே என்னுடன் மோதிப்பார் என்பது போல அந்த வாகனத்தின் மீதும் கொம்புகளால் வாகனத்தின் மீதும் கொம்புகளால் மோதிய காட்சியும் பதிவாகியுள்ளது. இந்த வீடியோவை அதிகமானவர்களால் ரசிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு புதுமையான நிகழ்வாகும். இந்த பதிவை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.